வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் உழவர் திருநாள் வாழ்த்துக்களை மனமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துகள். இன்றைய தலைப்பு அருட்தந்தை அவர்களும் உழவர் வாழ்த்து என்ற தலைப்பில் கொடுத்து வாழ்த்தியுள்ளார்கள். நிலம் திருத்தி விதைத்து உழைத்து நெல்லறுத்து வீடு சேர்த்து பலன் பிறர்க்கு பகிர்ந்தளிக்கும் பண்ட ஈகை பொங்கல் நல்நாள். நிலம் திரித்து விதைத்து உழைத்து நெல்லறுத்து வீடு சேர்த்து பலன் பிறர்க்கு பகிர்ந்தளிக்கும் பண்ட ஈகை பொங்கல் நல்நாள். நலம் விளங்க நாடு பொங்க நல்ல வாழ்வை நீங்கள் எய்த புலன் ஒடுங்கி போதை பொங்கும் பூரிப்போடு வாழ்த்துகின்றேன் என்று கூறுகிறார். நிலத்தை திருத்தி நிலத்தில் விதைகளை விதைத்து அதில் உழைத்து நெல்லை அறுத்து அதை வீடு சேர்த்து அதனுடைய பலன்களை அந்த நெல்லை பிறருக்கு பகிர்ந்து அளிக்கும் பண்ட ஈகை பண்டிகை. பண்டிகை என்பதை பண்ட ஈகை என்ற பொருள்படி அவர் எழுதியுள்ளார். அதாவது பண்டத்தை மற்றவர்களுக்கு ஈகையாக கொடுத்தல், ஈகை பண்ட ஈகை, அதுதான் பொங்கல் நன்னாள். அதாவது மற்ற தாம் உழைத்து நிலத்தில் உற்பத்தி செய்த பண்டத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சியுடன் அவர்களுக்கு பகிர்ந்து அளித்து கொண்டாடும் நன்னாள்தான் பண்ட ஈகை பொங்கல் நல்நாள் என்று கூறுகிறார். அந்த நன்னாளில் உலக மக்கள் அனைவரும் நலம் விளங்க, நாடும் சிறப்புடன் வாழ, நல்ல வாழ்வை மக்கள் அனைவரும் எய்த அவர் மனத்தின் புனல் ஒடுங்கி போதை பொங்கும் மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு பூரிப்பான ஒரு வாழ்த்தை நமக்கு அருட்தந்தையவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வாழ்த்துப்படி நாம் உணர்ந்து நாம் உழைத்து ஈட்டிய பொருளை அனைவருக்கும் நிலம் சென்று திருத்தி உழைத்து பண்டிகை அன்று பண்டம் ஈட்டி அதை ஈகையாக கொடுக்கின்ற வாய்ப்பு இல்லை என்றாலும் அனைத்து மக்களுமே ஏதாவது ஒரு விதத்தில் உழைத்து கொண்டுதான் இருக்கின்றோம். தாம் உழைத்த பொருளில் ஒரு சிறு பகுதியை இல்லாதோருக்கு ஈகையாக கொடுத்து இந்த பொங்கல் பண்டிகையை நன்னாளாக கொண்டாடி நலம் விளங்கி நாடும் வாழ்க, நாடும் வளர்ச்சியில் வளர்ந்து வாழ அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கிறார் அருட்தந்தை.
நாமும் இந்த பண்ட ஈகை பொங்கல் திருநாளை அனைவரோடு பகிர்ந்து கொடுத்து வாழ்வோம் என்று கூறி 12 திருமுறைகளில் சேக்கிழாரை பற்றி காண்போம். இரண்டாம் குலோத்துங்க சோழன் சீவக சிந்தாமணி போன்ற சமண நூல்களை படித்து சிற்றின்ப நூல்களை படித்து அதற்கு விளக்கம் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருந்தான். இந்த நிலையிலிருந்து குலோத்துங்கன் மீண்டு இறையுணர்வை பெறுவதற்காக அவருடைய அமைச்சராக இருந்த சேக்கிழார் பெருமான் நாயன்மார்கள் குறித்த கருத்துக்களையும் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளையும் அழகாக எடுத்துரைத்தார். இதனை கேட்டு மகிழ்ந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன் அதனை ஒரு பெரிய நூலாக புராணமாக எழுதுமாறு வேண்டினான். அவ்வாறு தான் எழுதுவதற்கு தாம் சிதம்பரத்திலேயே கோவிலில் தங்கியிருந்து எழுத விரும்புவதாக கூறினான். மன்னனும் அதற்கு ஆவண செய்தார். இந்நிலையில் சிதம்பரத்தில் தங்கி சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகையையும் நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி நூல்களையும் அடிப்படையாக கொண்டு அதோடு தான் பல்வேறு ஸ்தலங்களுக்கு பயணம் செய்த வரலாற்று நிகழ்ச்சிகளையும் சேர்த்து மா கதை என்ற திருத்தொண்டர் புராணத்தை சேக்கிழார் எழுதி முடித்தார். அதை அரங்கேற்றுவதற்கு சிதம்பரத்திலேயே ஏற்பாடு நடந்தது. அந்த அரங்கேற்றத்தை இரண்டாம் குலோத்துங்க சோழன் காணுவதற்காக வந்திருந்தான். அமைச்சர் உருவில் அல்லாமல் சேக்கிழார் சிவனடியாராக மாறியிருப்பதை அறிந்து அவரை வணங்கினான். அப்பொழுது அசரீரியாக ஒரு குரல் கேட்டது. குலோத்துங்க சோழா, உலகெலாம் என நான் எடுத்து கொடுத்த அந்த அடியிலிருந்து சேக்கிழார் இந்த புராணத்தை பாடியுள்ளார். அவர் அந்த நூலினை பாடி பொருள் சொல்வார், அதை கேட்டு மகிழ்வாயாக என்ற அசரீரி கேட்டது. சித்திரை மாதம் திருவாதிரை நாளில் பெரிய புராணத்திற்கு பொருள் கூறி அரங்கேற்றத்தை தொடங்கினார் சேக்கிழார். அடுத்த வருடம் சித்திரை மாதம் திருவாதிரை நாளன்று அந்த நூலின் அரங்கேற்றம் என்பது நிறைவு பெற்றது. அதனை கேட்டும் உணர்ந்தும் இறை உணர்வு பெற்றும் மகிழ்ந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்று அழைக்கப்படுகிற அனபாய சோழன் சேக்கிழாரை வணங்கி அவரை திருத்தொண்டர் சீர்பரவுவார் என்ற ஒரு பட்டப்பெயரையும் கொடுத்து அவரை யானை மீது ஏற்றி உட்கார வைத்து தான் பின்னால் அமர்ந்து அவருக்கு கவரி வீசி ஊர்வலம் வந்து அவருக்கு மதிப்பை வழங்கினான். இறையுணர்வு பெற்ற சேக்கிழார் தன்னுடைய அமைச்சர் பதவியை தன்னுடைய தம்பி பாலராவாயர் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு தான் முழுவதுமாக இறை உணர்வை மக்களுக்கு பரப்ப தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டார். இவ்வாறு 12 திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பி 11 திருமுறைகளை தொகுத்திருந்தார். 12வது திருமுறையாக சேக்கிழார் எழுதியதை குலோத்துங்க சோழன் 12வது திருமுறையாக வகுத்தளித்தார். ஆக இத்துணை அருளாளர்களும் அதோடு நமக்கு கொடுத்திருப்பது என்னவென்றால் இறை உணர்வு மட்டுமல்லாது நாம் மற்றவர்களும் துன்பத்திலிருந்து மீண்டு அவர்களும் நல்வாழ்வு பெறுவது என்பது அன்பும் கருணையோடு ஆற்றப்படுகின்ற தொண்டு என்பதையும் உணர்ந்து நாம் எண்ணம் சொல் செயலால் மற்றவர்களுக்கு உதவி நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் பெருக வாழ்க வளமுடன் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. அதோடு இந்த உரை தொடர்ந்து மார்கழி மாதம் 31 நாட்களும் அனைவரும் கேட்டு கேட்டு மகிழ்ந்ததற்கும் ஒத்துழைப்பு தந்ததற்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த ஒளிப்பதிவு மிக சிறப்பான முறையில் வெளியிடப்படுவதற்கு உதவிய பேராசிரியர் செல்வகுமார் ஐயா அவர்களுக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்திய பாராட்டிய அத்துணை அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.